Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வசனங்கள். அவர்கள் கலிலேயாவிலே சஞ்சரிக்கிற சஞ்சரிக்கும் போது இயேசு அவர்களை நோக்கி, மனுஷகுமாரன் மனுஷர் கைகளில் ஒப்பு கொடுக்கப்படுவார், அவர்கள் அவரை கொலை செய்வார்கள், ஆகிலும் மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்திருப்பார் என்றார். அவர்கள் மிகுந்த துக்கமடைந்தார்கள். அல்லேலூயா. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இதை யாருன்னு சொல்றாருன்னு சொன்னா சீசர்கள்ட்ட சொல்றாரு. பாருங்க, ஆண் அவர்கள் சீசர்கள் இதை கேட்டதும் துக்கம் அடைகிறார்கள். ஏன் துக்கம் அடைகிறாங்கன்னா, இது பாருங்க, அவர் ஒரு தடவை ரெண்டு தடவை சொல்ல மூணு தடவை சொல்றாரு. பதினாறாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனத்துல பார்த்தோம்னா, ஆண்டவர் இது முதல் இயேசு நான் அந்த தாம் எருசலேமுக்கு போய் மூப்பராலும் பிரதான ஆசாரியராலும் வேதபாரராலும் பல பாடுகள் பட்டு கொலையுண்டு மூன்றாம் நாளில் எழுந்திருக்க வேண்டும் என்பதை தம்முடைய சீசர்களுக்கு சொல்லத் தொடங்கினார். பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பதினாறாம் அதிகாரத்துல இதை சொல்லிட்டு பதினேழாம் அதிகாரத்துல பனிரெண்டாம் வசனம் பார்த்தீங்கன்னா, ஆனாலும் எலியா வந்தாயிற்று என்று உங்களுக்கு சொல்லுகிறேன், அவனை அறியாமல் தங்கள் இஷ்டப்படி அவனுக்கு செய்தார்கள், இவ்விதமாய் மனுஷகுமாரனும் அவர்களால் பாடுபடுவார் என்றார். பாருங்க, இதை சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் சீசர்கிட்ட திரும்பி சொல்றாரு. அவர்கள் கலிலேயாவிலே சஞ்சரிக்கும் போது இயேசு அவர்களை நோக்கி, மனுஷகுமாரன் மனுஷர் கைகளில் ஒப்பு கொடுக்கப்படுவார், அவர்கள் அவரை கொலை செய்வார்கள், ஆகிலும் மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்திருப்பார் என்றார். அவர்கள் மிகுந்த துக்கமடைந்தார்கள். பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நான் அவர் எதற்காக அந்த பூமியிலே வந்தார் என்கிற என்கிற காரியங்களை சீசர்கள்ட்ட அடிக்கடி அறிக்கையிடுகிறார். அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம், அறிக்கையிடுகிறார். வந்த நோக்கம், அவர் எந்த நோக்கத்திற்காக வந்தார்? தேவ சித்தம், பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு இந்த பூமிக்கு வந்தார். வார்த்தையாகிய தேவன் மாமிசமாகி இந்த பூமியிலே அவர் எதற்காக வந்தார்? மனுக்குலத்தின் எல்லாருடைய பாவங்களுக்காக அவர் முழுமையாக தன்னை ஒப்பு கொடுத்து மனுஷகுமாரன் மனுஷர்கள் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவார், அவர்கள் அவரை கொலை செய்வார்கள், ஆகிலும் மூன்றாம் நாளை உயிர்த்தெழுந்திருப்பார். பாருங்க, ஆஹ் மனுக்குலத்தின் எல்லாருடைய பாவங்களுக்காக அவர் மரிக்க வேண்டும். அவர் ரத்தம் சிந்தி சரீரத்தின் கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் சிந்தும்படியாக அவர் தன்னை தம்மை தாமே பலியாக ஒப்பு கொடுக்கிற அந்த ஒரு காரியம் நிறைவேற வேண்டும் என்கிறதே அவருடைய நோக்கம், எண்ணங்கள் எல்லாமே இருந்துச்சு. அவர் அதை வந்து அது எதற்காக இந்த பூமியிலே அவர் அனுப்பப்பட்ட நோக்கம் அவர் நிறைவேற்றும்படியாக அதை சீசர்கள்ட்ட ஷேர் பண்றாரு. அவர் வந்து சொல்றாரு, அவர் அறிக்கையிடுகிறார். அவர் ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை, மூணு தடவை பண் இந்த மாதிரி சொல்லும்போது சீசர்கள் மிகுந்த துக்கம் அடைகிறாங்க. இந்த மாதிரி ஒரு சம்பவிக்க போகுதா அப்படின்னு சொல்லிட்டு. உம் பாருங்க, பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றும்படியாக தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில அவர் வாழ்ந்து காண்பித்தார். இப்ப அவரு நமக்கு ரோல் மாடலா இருக்கிறாரு. அவர் வழியில வருகிற நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவர் எப்படி அவர் வாழ்ந்து காண்பித்தாரோ அதுபடி நாமும் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகளாக நாம் வாழ வேண்டும். நாம் எதற்காக இந்த பூமியிலே நாம் உருவாக்கப்பட்டிருக்கிறோம்? ஆண்டவர் எதுக்காக நம்மளை இந்த பூமியிலே படைத்திருக்கிறார்? எல்லாத்துக்கும் ஒரு நோக்கம் உண்டு, ஒரு முகாந்திரம் உண்டு. தேவ சித்தம் நம்மளுடைய சித்தமாக மாற வேண்டும். நம் சுயம் சாம்பலாய் மாற வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் சுயமாய் எந்த ஒரு காரியமே செய்யல. பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சுயமா எந்த முடிவு எடுக்கல, சுயமா எந்த காரியம் பண்ணல. ஆண்டவர் எப்பவுமே பிதாவோடு அவரோட ஒரு ஜெபத்திலே ஒரு ஐக்கியத்திலே அதிகாலையில் இருட்டோட எழுந்து ஆண் பிதா கிட்ட பே ஜெபம் பண்ணி அன்னை நாளைக்குள்ள காரியங்கள் எல்லாம் பிதாவானிடம் அவர் பெற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் தான் அந்த நாளில் எங்கெங்க போகணும், என்ன செய்யணும், எந்த ஊழியம் செய்யணும், யாருக்கு எப்போ சொஸ்தம் மாக்கணும், எல்லா காரியங்களும் பிதாவினிடம் அது இருட்டோடு எழுந்து போய் ஜெபத்திலே பிதாவோடு தரித்திருந்து அவர் பெற்றுக்கொண்டு தான் அந்த ஒரு காரியங்களை தான் அவர் வெளிப்படுத்துகிறார். சுயமாக எந்த ஒரு காரியமும் செய்யவில்லை. அவர் வழியில நாம் வருகிறோம் என்றால் அவருடைய அவர் பட்ட பாடுகள் நாமும் பட வேண்டும். அவர் எப்படி எப்படியெல்லாம் நடந்தாரோ, நமக்கு இயேசு கிறிஸ்து தான் ரோல் மாடல். மனிதனை பார்த்தால் விழுந்து விடுவோம். மனிதர்களை பார்த்து நாம் ஒரு காரியம் செய்யக்கூடாது. நம்ம நாம் ஆவினால் பிறக்கப்பட்டவர்கள், ஆவிக்குரிய காரியங்களை செய்ய வேண்டும். நாம் எதற்காக இந்த பூமியிலே அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்ற அழைப்பை உணர்ந்தவர்களாக தேவ சித்தம் நிறைவேறும்படியாக நாம் அதுவே நம்மளுடைய இருதயத்தின் ஏக்கம், எண்ணங்கள், நம்ம மூச்சாக இருக்க வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் பரலோக பிரஜைகள் என்ற உணர்வு எப்பொழுதுமே இருக்க வேண்டும். நாம் அனுப்பப்பட்டவர்கள், நாம் பரலோகத்திலிருந்து அனுப்பப்பட்டவர்கள். பிதாவோட செல்ல பிள்ளையா நாம் ஒரு தீபம் போல அவர் கரத்திலே நாம் இருந்தோம். அவர் இந்த பூமியிலே நம்மளை அனுப்பியிருக்கிறார். என்னுடைய சித்தத்தின்படி நீ செய்து திரும்ப என்னிடேல வா மகளே மகனேன்னு சொல்லி தான் இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டிருக்க அனுப்பி வைத்திருக்கிறார். நாம் அனுப்பப்பட்டவர்கள், நாம் பரலோக பிரஜைகள்.
நாம் பரலோக அம்பாசிடர்கள். அந்த உணர்வு நமக்கு எப்பவுமே இருக்க வேண்டும். இந்த சூரியனுக்கு கீழே நடக்கிற காரியங்களும் மாயையும் மனதுக்கு சஞ்சலமாக இருக்கிறது. நாம் இந்த உலக பிரகாரண காரியங்களில் நாம் ஈடுபட்டு, நமக்கு குடும்பங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, தாய் தந்தை இருக்கிறாங்க, உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் இருக்காங்க, கணவன் மனைவி இருப்பாங்க, பிள்ளைகள் இருப்பாங்க. நமக்கு இந்த உலக பிரகாரம் அநேக காரியங்கள் இந்த உலகத்தின் நிறைய போராட்டங்கள் பிசாசினாலே மனிதர்கள் மூலமாகவே அநேக போராட்டங்கள் நமக்கு வரும். பொருளாதார ரீதியாகவும் போராட்டம் வரும், சரீர ரீதியாகவும் சரீர பலவீனங்கிறது போராட்டங்கள் வரும். அதை நாம் பார்த்து இதுதான் நமக்கு இந்த இதுதான் நமக்கு வாழ்க்கை, இதுதான் என்று நினைத்து நாம் அந்த கவலையிலே மூழ்கி விடுவோம் என்றால் தேவனை மறந்து விடுவோம். நாம் எதற்காக அழைக்கப்பட்டோம் என்பதை உணர்வு எப்பொழுதுமே நம் இருதயத்தில் இருக்க வேண்டும். ஆவியானவர் நம்மளோடு கூட இருக்கிறார். நம் இருதயத்தில் அவர் வாசம் செய்கிறார். நம்மளுடைய சரீரம் அவருடைய ஆலயமாக இருக்கிறது. கிறிஸ்து நமக்குள்ளே வாசம் செய்கிறார். நாம் எப்போதுமே தேவனோடு பேசுகிறவர்களாக இருக்க வேண்டும். தேவனுக்கு நன்றி சொல்கிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் உட்காரும்போது, எந்திருக்கும் போது, படுக்கும்போது, நடக்கும்போதும், நாம் எந்த வேலை செய்தாலும், ஒரு சின்ன வேலை செய்தாலும் இயேசு கிறிஸ்து நம் வாழ்க்கையில் எப்படி முக்கியம், எவ்வளவு முக்கியமாக வேண்டும் என்று என்ற உணர்வு நமக்கு இருந்தோம் என்றால் நாம் எப்பொழுதுமே தேவனை மகிமைப்படுத்துகிறவர்களாக இருப்போம். தேவனுக்கு நன்றி சொல்கிறவர்களாக இருப்போம். ஒரு சின்ன காரியத்தில் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். நாம் ஒரு தலை செய்யும் போது, சாப்பிடும்போது, உட்காரும்போது, எந்திரிக்கும் போது, எந்த வேலை செய்யும் போது, நாம் பார்க்கும்போது, பேசும்போது, எல்லா வேலைகளிலும் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். நாம் பரலோக பிரஜைகள். நாம் நம் கை கால், அதாவது நம்ம நம்மளோட உச்சந்தலமும் உள்ள பாத வரைக்கும் எல்லா ஒரு அவயங்களும் ஆண்டவர் நமக்கு கொடுத்தது, ஆண்டவர் உருவாக்கினது. நம்மளோட சரீரத்தில் ஒவ்வொரு அவயங்களும் நாம் சாப்பிடும்போது அந்த கையை எடுத்து நம்ம சாப்பிடுறதுக்கு அந்த கிருபையை கொடுத்திருக்கிறார். உள்ள இன்னர் ஆர்கன்ஸ் எல்லாம் அதன் செயல்பாடுகளில் நார்மலாக செயல்படுகிறது எல்லாம் ஆண்டவருடைய சுத்த கிருபை. அதை உணர்ந்தவர்களாக நாம் எப்போதும் தேவனுக்கு நன்றி சொல்லலாக இருக்க வேண்டும். தேவனுடைய சித்தம் என்னவென்றால் தேவ சித்தம் நம்மளுடைய சித்தமாக மாற வேண்டும். தேவனுடைய இருதயத்தின் ஏக்கம் நம்மளுடைய ஏக்கமாக மாற வேண்டும். இதற்கெல்லாம் ஒன்றே ஒன்று, தேவனுடைய எப்போதும் ஐக்கியமாக இருக்க வேண்டும். ஐக்கியத்துக்காக தான் இதெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என்னவென்றால் நாம் எப்பொழுதும் தேவனோடு நாம் பேசுகிறவர்களாக இருக்க வேண்டும். நம்மளோடு கூட ஆண்டவர் இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் ஒரு ஆழ்த்தத்துவம் உள்ளவர். அவர் ஒரு ஒரு பவர் அப்படி கிடையாது. அவர் ஒரு ஆழ்த்தத்துவம் உள்ள வல்லமை உள்ள தேவன். அவர் ஆழ்த்தத்துவம் உள்ளவர், ஆவியானவர்.
வெறும் வல்லமை என்று தனியாக பிரித்து விடக்கூடாது. ஆவியானவர் நம்மளோடு கூட இருக்கிறார். நம்மளோட சரீரம் அவர் தங்கும் ஆலயம். அவரோடு எப்போதுமே பேசுகிறவர்களாக உறவாடுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். நான் ஆண்டவருக்கு இயேசு கிறிஸ்துக்கு எப்பவுமே நன்றி சொல்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது தேவனோடு எப்போதுமே ஐக்கியப்பட்டிருப்போம். அப்படி ஐக்கியத்தில் இருக்கும்போது அவருடைய இருதயத்தின் ஏக்கத்தை நம்மளுக்கு வெளிப்படுத்துகிறவராயிருப்பார். எப்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீசர்கள்ட்ட அதை சொல்றாரு. அவர் வந்து வேற மக்கள் ஜனங்கிட்ட சொல்லலை, சீசர்கள்ட்ட சொல்றாரு. ஏன்னா சீசர்கள் ஆண்டவருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்கள்ட்ட தான் தன்னை ஷேர் படுத்துவார். பாருங்க, நமக்கும் எல்லார்கிட்டையும் எல்லாமே நம்ம இருதயத்தை வெளிப்படுத்த மாட்டோம். நமக்குன்னு க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கவங்க, நம்மகிட்ட யார் அன்பாக பழகிறார்களோ அவங்ககிட்ட நம்மளுடைய இருதயத்தின் ஏக்கத்தை வெளிப்படுத்துவோம். அல்லேலூயா. அதை தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். வெளிப்படுத்த மட்டும் இல்லை, வாயில அறிக்கை எடுக்கிறார். அது ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை அவர் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கார். வந்த அழைப்பு எதற்காக அவர் இந்த பூமியில வந்தாரோ அந்த நோக்கம் நிறைவேறுவதே அவருடைய முழு எண்ணமா இருந்தது. இது தேவ சித்தத்தை நிறைவேற்றுறதுக்காக பிதா சொல்லாம எந்த ஒரு காரியமும் சுயமாக அவர் செய்ததே கிடையாது. அதுபடிதான் நாமும் இருக்க வேண்டும். நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்ப்போம். மனிதர்களை நோக்கி பார்த்தால் விழுந்து விடுவோம். வலதுபுறம் இடதுபுறம் சாயாதபடி ஆண்டவரை நோக்கி, பரலோகத்தை நோக்கி நம்மளுடைய எண்ணங்கள், செயல்கள், செயல்பாடுகள் எல்லாமே பூமிக்குரியவர்கள மேலானகளை நோக்கி பாருங்கள் என்று சொன்னபடி நாம் மேலானகளை நோக்கி பார்ப்போமா? ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். தேவனோடு ஐக்கியப்படுவோம். அவருடைய சித்தம் நம்மளுடைய சித்தமாக மாறட்டும். அவர் எப்படி பாடுகளுக்கு ஒப்பு கொட்டு கொடுத்தாரோ, அவர் மரணத்துக்கு ஒப்பு கொடுத்தாரோ, அதுபோல நமக்கு இந்த சரீரத்திலே ஜீவன் இருப்பது ஆண்டோட கிருபை. நாம் முழுவதுமாக ஆண்டோட்ட ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, மரணமானாலும் ஜீவனானாலும் நீதான் ஆண்டவரே எனக்கு எல்லாம் என்று நம்மளோட ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும் ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுத்து இவ்வேளை நாம் ஜெபம் செய்வோம். ஆவியானவர் உங்களோடும் என்னோடும் பகிங்கரமாக இந்த வசனத்தின் மூலம் நம்மளோடு பேசி கொண்டிருக்கிறார். அவருக்கே துதி கன மகிமை உண்டாகட்டும். நாம் ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நேற்று இன்றும் என்றும் மாறாதவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை காணும்படியாக எங்கள் ஜீவன் தந்திரே, பலன் தந்திரே, சுகம் தந்திரே, நன்றி அப்பா. வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று சொன்னவரே அப்பா, இவ்வேளையில் ஆண்டவரே அப்பா அப்பா ஸ்தோத்திரக்க இந்த வசனத்தின் மூலம் ஆவியானவரே எங்களோடு நீர் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரக்கத்தை வசனத்தின் ஆழத்தை வெளிப்படுத்தி நீர் ஆண்டவரே அப்பா, நாங்களும் முழுமையாக ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே அப்பா. தேவ சித்தம் ஆண்டவரே, உம்முடைய சித்தம் எங்களுடைய சித்தமா மாறட்டும் ஆண்டவரே. உம்முடைய இருதயத்தின் ஏக்கம் எங்களுடைய ஏக்கமா மாறட்டும் ஆண்டவரே. உம்மோடு எப்போதுமே நாங்கள் ஐக்கியப்பட்டிருக்கிற எப்போதும் உம்மோடு இணைந்திருக்கிற ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, அந்த சிந்தையிலே நாங்கள் எப்போது இருக்கும்படியாக ஆண்டவரே எங்களே முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஆவியானவரே நீரே முழுமையாக ஆட்கொண்டு நடத்துங்கப்பா. நாங்கள் இந்த பூமியிலே ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, தேவ ஆண்டவரே தேவனுடைய சித்தத்தை செய்கிறவர்களாக அப்பா நீர் எங்களை அனுப்பி வைத்திருக்கிறீர். நாங்கள் அனுப்பப்பட்டவர்கள், நாங்கள் ஒவ்வொரு அனுப்பப்பட்டவர்கள், நாங்கள் பரலோக பிரஜைகள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர, பரலோகத்தின் அம்பாசிட்டர்கள் என்ற உணர்வோடு ஆண்டவரே, பரலோக பிரஜைகள் என்ற உணர்வோடு ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை செய்கிறதுக்கு அப்பா வழியை ஆண்டவரே தேவனே நீர் உம்முடைய வருகை அதிசீக்கிரத்தில் இருக்கின்றரே, உமக்காக வழியை ஆயத்தம் பண்ணுகிறவர்களாக மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்குது என்று சொல்லும்படியாக ஆண்டவரே எத்தனையோ அநேகர் இருளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் ஒளி நடத்துக்கு கடந்து வர அப்பா உமக்கென்று ஆண்டவரே வழிகளை நாங்கள் ஆயத்தம் பண்ணுகிற சுவிசேஷ பணியை நாங்கள் ஒவ்வொருவரும் செய்யும்படியாக அப்பா எங்கள் மேல் விழுந்த கடமையா இருக்கிறது ஆண்டவரே. அதை உணர்ந்தவர்களாக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, ஹல்லேலூயா ஆண்டவரே அப்பா நான் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, நாட்கள் மிகவும் கொடிதா இருக்கிறது ஆண்டவரே. ஹல்லேலூயா ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, அதை உணர்ந்தவர்களாக நாங்கள் ஆண்டவரே ஆவியில் அனலுள்ளவர்களாக உமக்கென்று ஊழியம் செய்யும்படியாக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். நாட்கள் பொல்லாதனாலதால் காலத்தை புரோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி ஆண்டவரே, அதை நாங்கள் புரோஜனப்படுத்திக் கொள்ளும்படியாக அப்பா துரிதமாய் ஆண்டவரே உம்முடைய வேலைகளை நாங்கள் துரிதமாய் இன்னும் அதிகமாய் செய்ய, இன்னும் அதிகமாய் உமக்கென்று ஓட ஆண்டவரே ஓடி உழைக்க அப்பா ஆவியானவர் நீரே எங்களை பலப்படுத்தி ஸ்திரப்படுத்தி நடத்துகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களை முழுதுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய சித்தம் எங்களுடைய சித்தமாக ஆண்டவரே நீர் மாட்டுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய மன விருப்பத்தின் ஏக்கம் எங்களுடைய ஏக்கமாக மாறுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் சுயமெல்லாம் சாம்பலாய் மாறட்டும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே. வார்த்தையாகிய தேவன் நீர் மாமிசமாகி இந்த பூமியிலே வாழ்ந்து காண்பித்து உமையே ஜீவபலியாக ஒப்பு கொடுத்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றும் ஜீவிக்கிற தேவனே நீர் எங்களுக்குள்ளே வாசம் செய்கிற ஆண்டவரே அப்பா எங்களையும் அப்பா உம்முடைய வழியிலே அப்பா நீர் நடத்த போகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே, நீங்களே ஏற்று நடத்துங்க. நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரும் ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்தினாலே முழுமையாக நடத்துகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளைக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரிகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கடிந்து அப்புறப்படுத்துகிறேன். உடைய நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.